இந்த பிளான் ஓகேவா? இந்த பிளான், அந்த பிளான் ஓகே.
ஏ அக்கா, ரொம்ப நேரமா இன்னதான் யோசிச்சுட்டு இருக்கிற?
ஏய் சும்மா இரு.
ஐயோ, என்ன இப்படி கத்துது? என்னதான் யோசிக்கிற சொல்லலாம், நானும் கூட சேர்ந்து யோசிப்பல்ல.
கூட சேர்ந்து யோசிக்கிறியா? நான் புது பிஸ்னஸ் ஐடியா ஒன்று யோசிக்கிறேன்.
பிசினஸ் ஐடியா யோசிக்கிறியா? இதோ கிழிஞ்சு போனதை தைக்க 10 ரூபா தான் கேட்பான், அதை கொடுக்க வக்கு இல்லாத ஊசியில உட்காந்து தச்சுன்னுக்கிறேன். பிசினஸ் ஐடியா யோசிக்கிறா, பிசினஸ் ஐடியா போய் பழப்பு பாருடி.
பொழப்புக்கு தான் நானும் ஒரு வழி தேடி இருக்கிறேன். ஒரு சூப்பர் பிளான் போட்டு வச்சுக்கிறேன். அந்த பிளானை கேட்டா நீ அப்படியே ஆடிடுவ.
எது பிளான் போட்டு வச்சிருக்கியா? ஏம்மா, நீ ஏற்கனவே போட்ட பிளான்லேயே வீடு ஏலத்துல போயிடுது, துக்கம் தாங்க முடியாம அப்பா அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. இதுக்கு மேலே நீ எந்த பிளானும் போடாத, மரியாதையே எழுந்து உள்ள போயிடு.
கோவப்படாதடி, முதல்ல பிளானை கேட்டு அப்புறம் பேசு. நான் போட்டுக்கிற பிளான் மட்டும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னு வச்சுக்க, எண்ணி 30 நாள்ல இதை விட சூப்பரான வீடு வாங்கலாண்டி.
30 நாள்ல டெவலப் ஆகுற மாதிரி அப்படி என்ன நீ பிளான் வச்சிருக்கிற?
இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாத புது பிசினஸ் பிளான் இது.
இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத பிஸ்னஸா? அக்கா, நான் உனக்கு பிச்சை எடுத்து கூட சோறு போடுறேன், எந்த தப்பான முடிவையும் எடுத்துடாதடி.
அடிச்சி வாங்கி முடு. நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று புரிஞ்சுக்கிற. இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாத பிசினஸ்னா கொள்ளையடிக்கலாம்னு சொல்றேன்.
அம்மா, கொள்ளை அடிக்க போறியா? ஏண்டி உனக்கு நியாயமா சம்பாதிக்கவே தோணாதாடி?
என்னது நியாயமா சம்பாதிக்கிறதா? நியாயமா சம்பாரிச்சா நாய் படாது பாடு பண்ணணும். அதெல்லாம் என்னால பட முடியாது. நம்ம கொள்ளை அடிக்கிறோம், கோடி சரி ஆகுறோம்.
கொள்ளடிக்க போறேன்னு இவ்வளோ அசால்ட்டா சொல்ற, கொள்ளை கூட்ட தலைவி மாதிரி பேசுறியடி. உதவாங்கலாம் என் உடம்புல தெம்பில்லடி. உன் கூட பிறந்த பாவத்துக்கு நான் இன்னும் என்னென்ன தான் அனுபவிக்க போறேனோ.
ஏய் எதுக்குடி இப்படி புலம்புற? அதான் நான் இருக்கேன்ல.
நீ இருக்கிறதாண்டி எனக்கு பிரச்சனையே.
ஏய் உனக்கு பயமா இருந்தா இங்க கூட மட்டும் இல்ல, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
இது கூட நிக்கணுமா? ஏய், கொள்ளடிச்ச உடனே கூட விட்டுருவாங்க, கூட இருந்த பாவத்துக்கு என்ன கும்ம கும்முன்னு கும்மிடுவாங்கடி. நான் ரொம்ப பாவண்டி, என்னை விட்டுறி.
ஏய் வாய் முறி, எப்ப பாரு நெகட்டிவா பேசின்னு. நான் முதல்ல பிளானை சொல்லிடுறேன். இந்த ஏரியாலே பணக்காரரு நம்ம MLA. அவர் வீட்டுக்கு நைட்டோட நைட்டா போறோம், லாக்கரை திறக்கிறோம், பணத்தை தூக்குறோம், அப்படியே கமுக்கமா வந்துருவோம்.
பணத்தை தூக்குறமா? எல்லாம் சரி, MLA வீட்டுல லாக்கர் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
அதெல்லாம் அங்க போய் தேடிக்கலாண்டி.
தேடிக்கலாமா? ஏண்டி நம்ம என்ன அட்ரஸா தேட போறோம், ஆட்டையே போட போறோம்டி.
அதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கிறேன். MLA வீட்டுல வேலை செய்யறாள் ஒரு பொண்ணு, அவ என் ஃப்ரெண்டு தான். அவகிட்ட போய் நம்ம கேட்டோன்னு வையே, லாக்கர் எங்க இருக்குது, நகை எங்க இருக்குது, பணம் எங்க இருக்குதுன்னு எல்லாத்தையும் சொல்லிடுவா.
அடுத்த நாள் போலீஸ் வந்து கேட்கும், அப்பயும் எல்லாத்தையும் சொல்லிடுவான்.
ஏய், போலீஸ் வரத்துக்குள்ள நம்ம போயிடலாம்டி.
எங்க ஜெயிலுக்கா?
அடிச்சி கம்னரு, வா முதல்ல போய் அவள்கிட்ட கேட்டு வரலாம். வா போலாம்.
நான் வரமாட்டேன், என்னை விட்டுரு, என்னை விட்டுரு ப்ளீஸ்.
வாடி. ஏய் வாடி, அடி நான் இருக்கிறேன் வாடி, பயப்படாம.
ஐயோ நான் வரமாட்டேன், ஐயோ என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
அடி வாடி வாடி, ஏய் வாடி, ஏய் வாடின்றல.
ஐயோ ஐயோ வேணாண்டி, உன்னை நம்பி நான் எப்படி வர்றது? வேணாண்டி, மாட்டிக்க வேண்டி மாட்டிக்க வேண்டி, என்னை விட்டுரு. நான் மாட்டிக்க வேணாம், விட்டுரு. வேணாண்டி வேணாண்டி.
ஏய் அங்க போயிரு. இப்ப நான் உனக்கு நான் சொல்லிட்டு தானே பயப்படுறேன்.
ஆமா.
இங்க பாரு, நான் உனக்கு அவனை வச்சு ஒரு டெமோ காட்டுறேன் பாரு. இப்ப நேரா அவன்கிட்ட போறேன், அவன் பர்ஸ் அடிக்கிறேன். அப்ப தெரியும் என் டேலண்ட் உனக்கு. வா, அதுக்கப்புறம் நேரா MLA வீட்டுக்கு தான் வா.
ஐயோ
ஏன் இவ இடிச்சுக்கிட்டு ஓடுறா?
அடிச்சு என்ன பார்த்து நிக்கிற? வாடி
ஐயோ மாட்டிக்க போறேன் வாடி.
வாடி.
அக்கா நான் உன்னை நம்புறேன், நான் உன்னை நம்புறேன். பயங்கரமான ஆளு. கொஞ்சம் அஷ்டியா? காட்டு காட்டு காட்டு, அஷ்டியா காட்டு.
இரு இரு எடுக்கலாம்.
சூப்பர் டேலண்டடி உனக்கு. பஸ் அடிக்கிறேன்ட்டு சீப்பு அடிச்சுட்டு வந்திருக்கேன். MLA வீட்டுக்கு போய் கண்ணாடி எடுத்துட்டு வா, தலை சீவிக்கலாம். சரி உன்னெல்லாம் நம்பி.